இப்போ சுப்புவை 4 பேர் சேர்ந்து கடத்தி அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறாங்க. அவள் போட்டிருக்க பருதா அவளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பார்க்குறா. ஆனால் முதல்ல அதை தான் கிழிச்சி எறிகிறா. கடைசியில் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடியே சேஸ் பண்ணி வரதை பார்க்குறா. அவங்களும் இப்போ நடு ரோட்லேயே அந்த பொண்ணை தூக்கி போட்டு போயிடுறாங்க. அவளுக்கு நடந்ததை நினச்சி பயங்கரமாக மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறா. யதார்த்தமாக அவள் ஃபோட்டோ போட்டிருக்க மேகசினை பார்த்த உடனே அவளுக்கு கோபம் வந்து அதை தாறுமாறாக கிழிச்சிட்டு இருக்கா. இப்போ அந்த இடத்துக்கு ரத்னாவும் மம்மியும் வந்து அவளை சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. எனக்கு சின்ன வயசில் என்ன சொல்லி வளர்த்தீங்களோ அதை எல்லாத்தையுமே நான் சரியாக தானே பண்ணிட்டு இருக்கேன். காற்றுல தெரியாமல் தானே பருதா பறந்துச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், அதுக்கு என்ன தண்டிக்கிறதுல எந்த விதத்தில் நியாயம்னு சொல்லிட்டு கத்துறா. இவரோட ஃப்ரெண்ட்ஸும் உன்னோட தப்பு இதில் எதுவுமே கிடையாது, நீ என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கியா, அந்த ஜாலம்மா வாழும்போது அவ்வளோ ஒரு வீரமான ஒரு பெண்மணியாக வாழ்ந்திருக்காங்க, அந்த அம்மா தான் பெண்கள் எல்லாம் அவங்க காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பரதா போட்டிருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ ரத்னாவும் அந்த அம்மா இறக்கும்போது நரமாசம் கர்ப்பிணியாக இருந்தாங்க, அவங்களால தான் பிறந்த குழந்தைலாம் இறந்து போயிருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு வாட்டியாச்சும் இந்த மாதிரி பருதா போடாத பெண்களுக்கு தண்டனை கொடுக்காம தான் இருந்து பாருங்களேன், பிறகு குழந்தை உயிரோட பிறக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறது சரியாக தான் இருக்கும்னு நினைக்கிற அந்த பொண்ணும் அடுத்த நாள் வண்டியில் போகும்போது பருதா பறக்கும்போது அதை பிடிக்காம அப்படியே ஹாப்பியாக அவங்க ஃபீல் பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோகிராஃபரை தேடிட்டு மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்பவே ஜாலியாக இருக்கா. இப்போ அந்த மேகசினில் ஃபோட்டோ போட்டு பயங்கரமாக வைரல் ஆனதால் அந்த ஃபோட்டோவே எடுத்த ஃபோட்டோகிராஃபர் ஒரு வீடியோவை ஒன்று ரிலீஸ் பண்ணுறாரு. இந்த ஃபோட்டோவை நான் அந்த பொண்ணோட அனுமதியே இல்லாமல் தான் எடுத்தேன், எனக்கு வந்த மெசேஜ் எல்லாமே பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த பொண்ணு இந்த ஃபோட்டோனால பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. அதை சரி பண்ணுறதுக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணணும்னாலும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ ஊரில் இருக்க அந்த பொண்ணோட பிரசவத்துக்கு நாள் நெருங்கினதால இப்போ இவங்க அப்பாவெல்லாம் மிரட்டி சீக்கிரமாக இவங்களை ஊருக்கு வர சொல்கிறாங்க. இப்போ காரில் இருந்து இறங்குற சுப்பு உன்னை பருதாவை போடாமல் தான் இறங்க போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறா. இதை கேட்குற அவங்களும் உன்னை கொன்று போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி பார்க்குறாங்க. இருக்கிற குழந்தை இறந்து பிறந்தா என்னை கிணத்துல தள்ளி கொல்ல போகிறாங்க அவ்வளோதானே, ஆனால் அதே குழந்தை உயிரோட பிறந்துட்டா இனிமேல் இந்த ஊரில் இருக்கிற பொம்பளைங்க யாருமே பருதா போட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதனால இவளுமே தைரியமாக இப்போ பருதா போடாமலே இறங்குறா. இதை தெரிஞ்சுக்கிற அந்த ஊர் மக்களும் இப்போ பயங்கரமாக கோவமாக அவளை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த ப்ரெக்னென்ட் லேடி பிரசவ வலியில இப்போ மயங்கிடுறாங்க. அந்த குழந்தையோட அசைவும் தெரிய மாட்டேங்குதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்களோட ஹஸ்பண்ட் ஒரு செங்கல் தூக்கிட்டு இப்போ சுப்புவை நோக்கி நடந்து வந்துட்டு இருக்காரு. பார்த்தா கொஞ்ச நேரத்தில் இப்போ குழந்தை நல்லபடியாக பிறந்துருது. அதை கேட்ட அந்த ஊர் மக்களுக்கு பயங்கர ஆச்சரியமாகவே இருக்கு. இப்போ சுப்பு அந்த அம்மனை சுற்றி இருக்கிற அந்த பருதா துணியை போய் எரிச்சிடுறா. இது வரைக்கும் அந்த ஊர் ஆம்பளைங்க யாருமே அந்த அம்மன் சிலையை பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போதான் முதல் முறையாக அந்த அம்மன் சிலையை பார்க்குறாங்க. இதை பார்க்குற அந்த ஊர் பெண்களும் கடைசியில் அவங்க போட்டிருக்க பரதாவை எல்லாம் எடுத்துடுறாங்க.